சிவ சிவ. மன அழுத்தம் இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். உலகத்தையே உத்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு மன அழுத்தம் என்ற நிலை வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்குது. மன அழுத்தத்தை ஆரம்பத்திலேயே நம்ம கண்டுபிடிச்சி அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழின்னு பார்க்கணும். இந்த காலகட்டத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவங்க வர அதிகமாக மன அழுத்தத்தால் என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்படுறாங்க. நாம் மன அழுத்தம் என்றால் என்ன, அதை கண்டறிவது எப்படி, அதிலிருந்து மீண்டு வருவது எப்படி என தெரிஞ்சுக்குவோம். அதற்கு முன்னாடி அது ஏன் வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அன்பு செய்யாமல், ஒரு நபரிடம் பலர் அன்பு செய்யாமல் இருந்தாலோ, இல்லை அந்த நபர் அவருக்கு பிடித்தமானவர்கிட்ட இருந்து அன்பு கிடைக்காம இருப்பதினாலேயோ அவருக்கு மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர் பிற உயிர்களிடம் பிற நபரிடமும் அன்பு செலுத்தாமல் இருந்தாலும் மன அழுத்தம் வரும். மன அழுத்தம் உள்ளது எப்படி கண்டுபிடிக்கலாம்? மன அழுத்தம் உள்ளவங்க எதையோ பறி கொடுத்தவ மாதிரி இருப்பாங்க, யாரிடமும் சுமூகமாக பேசுவதில்லை, தனிச்சிருப்பாங்க. சில நேரங்களில் உணவு அதிகமாக எடுத்துப்பாங்க. சிலர் என்ன செய்வாங்கன்னா உணவே சாப்பிட பிடிக்காம அப்படியே மனமின்றி இருப்பாங்க. இவர்கள் மன அழுத்தத்திலிருந்து ஆட்பட்டவர்கள் என நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இதில் இருந்து எப்படி மீண்டு வருவது? ஆரம்பத்திலேயே இவங்களை கண்டுபிடிச்சா நல்லது, சரி செஞ்சிடலாம். குழந்தைகளும் பெரியவங்களும் இதற்கு ஆட்பட்டு இருந்தால் அவர்களிடம் நாம் என்ன செய்யணும், அன்பு காட்டணும். அதைத்தான் நம்ம என்ன செய்யணும், அன்பு காட்டுறது தான் நம்ம அவங்கக்கிட்ட பாசமாக இருக்கிறது தான் நம்ம செய்யணும். சரி, நம்ம சின்னவங்களுக்கு எப்படி மன அழுத்தம் வருதுன்னா, அவங்களும் பேரண்ட்ஸு எல்லாருமே வெளியில் போயிருந்தாங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்கிற இப்போ உறவுகள்லாம் ரொம்ப சுருங்கிட்டு, அதனால் அவங்களும் தனிமையில் இருக்கிறதுனால அவங்களுக்கும் மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்குது. பெரியவங்களும் அதே மாதிரி தான், வீட்டில் பெரியவங்க மட்டும் இருப்பாங்க. மருமகா மகன் எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க. பேர பிள்ளைகள் பேத்திகள் எல்லாம் காலேஜு ஸ்கூல்லையும் போயிடுவாங்க. இதனால் மன அழுத்தத்துக்கு அவங்களும் ஆளாகிறாங்க. சரி, வெளியில் அவங்கள அழைச்சிட்டு போகலாம். அவர்களை தனிமையில் இருக்க நம்ம விடக்கூடாது. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வாழ்க்கையை புரிஞ்சு அது எப்படி வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையை சொல்லி கொடுத்து அவங்கள இந்த மாதிரி தான் உலகம் இருக்கும் இதை நீ புரிஞ்சிக்க வைக்க வேணும். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, அவங்கள கட்டாயம் நம்ம என்ன செய்யணும், ஒரு கோயிலுக்கோ பார்க்குக்கோ இல்லை வேறு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு, இந்த மாதிரி அவங்களெல்லாம் என்ன செய்யணும், நம்ம அழைச்சிட்டு போகணும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்மக்கிட்ட யாருமே அன்பு காட்டலை அப்படிங்கிறதுல ஒரு தாழ்வு மனப்பான்மையில் அவங்க இருப்பாங்க.
நான் மட்டும்தான் கஷ்டத்தில் இருக்கோம், கவலையில் இருக்கோம்னு நினைப்பாங்க. நிறைய பேருக்கு கஷ்டங்கள் வந்து இருக்குது. கஷ்டம் பல விதம். ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லித்தரணும். அவங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபட சொல்லணும். செல்ல பிராணியை வளர்க்க சொல்லலாம். அதை பராமரித்து அதுக்கு உணவு ஊட்டி அதுக்கிட்ட அன்பு காட்டணும். இந்த மாதிரி இருக்கும்போது மன அழுத்தம் குறையும். அது காணாமல் போகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்கக்கிட்ட வந்து நம்ம முக்கியமாக என்ன செய்யணும்னா, அவங்கள வந்து நேரத்தை வந்து எப்படி செலவிடணும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். பிறரிடம் அன்பு காட்டுறதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் வந்து அவங்களுக்கு நல்ல உடல் உழைப்பு இருக்கும்படியான ஒரு வேலை, ஒரு தோட்ட வேலையோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கைத்தொழிலோ எதையோ ஒன்று நம்ம செய்கிறதுக்கு அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இதனால் அவங்களுக்கு என்ன செய்யும்னா மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். ரெண்டாவது, உடல் உழைப்பு இருக்கிறவங்களுக்கு உடம்பு வந்து டயர்டாகும். அப்போ அவங்களுக்கு ஓய்வு எடுத்துக்கலாம். அப்படி ஓய்வு எடுக்கும்போது அவங்க நைட்டில் வந்து என்னென்னா நல்லா தூங்கி எழும்புவாங்க. இப்படி நல்லா தூங்கி எழும்புனாலே அவங்களுக்கு வந்து நோய் வந்து பக்கத்தில் வராது. முக்கியமாக ஒன்று என்ன செய்யணும்னா, அவங்கள பலருக்கு வெளியில் போய் தானம் தர்மம் செய்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். நாம் பிறந்தது அடுத்தவங்களுக்கு உதவி செய்து இறைவனை வழிபடவும் என நினைச்சி தன் கஷ்டத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு தன் கடமையை வலுவாமல் செய்து வாழ்கிறது தான் வாழ்க்கை என்பதை அவங்களுக்கு வந்து நம்ம என்ன சொல்லித்தரணும். இப்படி நம்ம சொல்லி தரும்போது மன அழுத்தம்.